ஹலோ கைஸ், வணக்கம். திரைக்குறள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்க விகே. ஸோ இன்னைக்கு நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட உங்களை பார்க்க வந்திருக்கேன். அது என்ன இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் அப்படின்னு பாக்குறீங்களா? நான் ஒரு தடவை சொன்னா நூத்தி எழுபத்தி மூணு தடவை சொன்ன மாதிரி. எஸ் கைஸ், தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படம். அந்த படத்தை பத்தின ஒரு முக்கியமான விஷயம் நான் இப்போ கேதர் பண்ணியிருக்கேன். அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போறேன். இந்த படம் முதல்ல பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தர் சி சார் டைரக்ட் பண்ண போறதா ஆர்கேஎஃப்ஐ சைட்லேருந்து நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லியிருந்தாங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்த உடனே ஒரு அருணாச்சலம் மாதிரி ஒரு படம் வந்து சூப்பராக இப்போ திருப்பி ஒரு கலாட்டாவான படம் ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே எக்ஸைட்மெண்ட்டோட இருந்தோம். திடீர்னு சுந்தர் சி சாருக்கு மூக்குத்தி அம்மனோட ஒர்க் இருக்கு, ஆம்பளை டூ பண்றாரு, அதோட ஒர்க் இருக்குன்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி கடைசியில அந்த படத்துல இருந்து விலகிட்டேன்னு சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கப்புறம் யாரா இந்த படத்தை டைரக்ட் பண்ண போறா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த டைம்ல நூறு கோடி ஹிட் கொடுத்தாரு அந்த டைரக்டரா இருக்குமோ அப்படின்னு சொன்னாங்க. அது நம்ம அஸ்வத் மாரிமுத்து. அப்புறம் அவரும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் யோசிச்சா நித்திலன் சார் பண்றாருன்னு சொல்றாங்களே, ஒருவேளை மகாராஜா மாதிரி சூப்பரா ஒரு மாஸ் சஸ்பென்ஸான படம் கொடுக்க போறாருன்னு நினைச்சோம். கடைசியில அவரும் இல்லைன்னு சொல்லி அதை சஸ்பென்ஸாவே முடிச்சிட்டாங்க. இதுவும் இல்லாம அடுத்ததா ராம்குமார் பண்றாருன்னு சொன்னாங்க. எந்த ராம்குமார் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது பார்க்கிங் டைரக்டர். ஸோ பார்க்கிங் மாதிரியான ஒரு படம், அது ஃபேமிலி ஓரியன்டா, அது அவரோட டீமே வந்து ஒரு சூப்பரான டீம். ஏன்னா அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரே வீடை ரெண்டு வீட்டோட ஒரு இன்டீரியர் மாத்தி அவங்க சூப்பரா நமக்கு ஆடியன்ஸ்ட்ட காமிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு டேரக்டர் கூட நம்ம சார் ஒர்க் பண்ண போறாரு, தலைவர் வந்து ஒரு ஒரு மாதிரி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். கடைசியில அவரும் அந்த காரை ஓட்டலன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் இப்படியே போயிட்டு இருக்க இந்த சமயத்துல திடீர்னு ஆர்கேஎஃப்ல இருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட். என்னடா அது அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு பார்த்தா டான் படம் டைரக்ட் பண்ண சிபி சக்கரவர்த்தி அவரு டைரக்டர்னு அனௌன்ஸ் பண்றாங்க. அதே படத்துக்கு மியூசிக் பண்ண அனிருத் ரவிச்சந்தர் மியூசிக் பண்றாருன்னு சொல்றாங்க. இது எங்க போய் எப்படி வருதுடான்னு யோசிச்சுட்டே இருந்த டைம்ல இதோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ அந்த போஸ்டர் வச்சு நான் ஒன்று கண்டுபிடிச்சேன் கைஸ். அது என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் இப்படி அப்படி ஸ்டைல அப்படி இருக்காரு பாத்தீங்களா, அந்த அந்த அவரோட அந்த போட்டோவே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு த்ரெட்டில் இருக்கும். அந்த பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னா ஒரு டெனிம் கிளாத் மாதிரி இருக்கும். அதுல இருக்கிற அந்த டெக்ஸ்டோட ஃபாண்ட் பாத்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டரி பண்ணிருப்பாங்க இல்லையா ஷர்ட்ஸ்லாம், அந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன்ல இருக்கும். ஸோ இதை வச்சு படத்தோட கதை இதுவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு தியரிஸ் நிறைய இருக்கு. ஃபேன் தியரிஸும் இருக்கு, அது இல்லாம சில பட ஒரு ரெஃபரன்ஸாலாம் இதுல இருக்குன்னு சொல்லி அந்த தியரிஸும் இருக்கு. ஸோ அதுல ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கதைப்படி இது வந்து ஹாலிவுட் படமான த அவுட்ஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம். அந்த படத்தை இன்ஸ்பயர் பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்றாங்க. அந்த அவுட்ஃபிட் படத்தோட போஸ்டரும் சரி, இந்த நம்ம ஒன் செவன்டி த்ரீ தலைவரோட படத்தோட போஸ்டரும் சரி, ரெண்டுத்தையும் நீங்க பக்கத்துல வச்சு பாத்தீங்கன்னா ரெண்டுத்துலயுமே சிசர்ஸ் இருக்கு, ரெண்டுத்துலயுமே கன்ஸ் இருக்கு. அதே மாதிரி அந்த அவுட்ஃபிட் படத்துல இருக்கிற அந்த ஹீரோ கேரக்டர் அவருமே வந்து பாத்தீங்கன்னா படத்துல ஒரு டெய்லரா வராரு. இந்த படத்தோட கதையில நம்ம தலைவரும் ஒரு டெய்லரா வராராம். ஒரு நார்மலா ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு டெய்லர், அவர் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே இருந்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய டார்க்கான ஒரு விஷயம் இருக்கு. அவரோட பாஸ்ட் பார்த்தா ரொம்ப பயங்கரமா இருக்கு. அந்த பாஸ்ட்ல இருக்கிற பயங்கரத்தை ஒட்டுமொத்தமா மறைச்சிட்டு புதுசா ஒரு மனிதனா வாழ்ந்துட்டு இருக்க ஒருத்தர் லைஃப்ல அந்த பாஸ்ட்ல நடந்த விஷயத்துக்கான பிரச்சனைங்க வரும்போது இவர் எப்படி இவரோட ஃபேமிலியை காப்பாத்துறாரு அப்படின்றதான் முக்கிய கதையா இருக்குன்னு சொல்றாங்க. இதுபடி பார்த்தா ஒரு சரி ஓகே, இப்போ வந்து தலைவர் வந்து டைலரா இருக்காரு, அப்ப என்ன மாதிரி இது கதையை கோர்வே கொண்டு போவாங்கன்னு நம்ம யோசிச்சோம்னா, டைலரா இருந்துட்டு இருக்க ஒருத்தர் பேக் ஸ்டோரியில பார்த்தா கேங்ஸ்டரா இருக்காரு. கேங்ஸ்டரா இருந்தாருன்னா அப்ப அவருக்கு எவ்வளவு வில்லன்கள் இருப்பாங்க, அவங்களெல்லாம் இவர் எப்படி தாண்டி வந்தாரு, இப்ப இப்படி டைலரா வாழ்ந்துட்டு இருக்க நேரத்துல அவங்க எல்லாம் இவரை தேடி எங்க போனாங்க, இங்க தேடி வராங்களா, இந்த மாதிரி கதைக்களம் அமையுதுன்னு சொல்லி ஒரு தியரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது இருக்கிற பட்சத்துல இன்னொரு சைடு என்னன்னு நீங்க பாத்தீங்கன்னா, தலைவருக்கு வந்து நிறைய பேர் கதை சொல்லியிருக்காங்க. நான் இப்ப சொன்னேன் இல்லையா, நம்ம dragon director, parking director, Nithilan, இது இவங்க மாதிரி எல்லாருமே பல ப்ரொடியூசர் வந்து சில பேர் புது டைரக்டர்களை கூப்பிட்டு கதை சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நம்ம தலைவர் வந்து இந்த கதையை தான் சூஸ் பண்ணியிருக்காரு. ஒருவேளை சுந்தர் சி சாரே அவர் சூஸ் பண்ணியிருந்து அந்த கதை நடந்திருந்ததுன்னா ஒரு ஸ்டைலான காமெடி கலாட்டா கலந்த ஒரு படம் நம்மளுக்கு கிடைச்சிருக்கும். ஸோ அது இல்லாம இப்போ வந்து இந்த படம் எப்படி வரப்போகுது, இது ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா இருக்குமா? ஏன்னா இவர் சிபி சக்கரவர்த்திக்கும் இது வந்து ஒரு ரெண்டாவது படம். மொதல் படம் நம்ம எல்லாருக்குமே தெரியும், டான், நடிகர் சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தாரு, சமுத்திரகனி சார் நடிச்சிருந்தாரு. ஸோ அந்த படம் வந்து ஒரு காலேஜ் ஓரியன்டான ஒரு ஃபிலிம். ஸோ காலேஜ் பசங்க அவங்களோட அப்பா அம்மா வந்து அவங்கள வந்து இப்படிதான் இருக்கணும் பசங்கன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தது. ஸோ அதோட கிளைமேக்ஸ் வந்து எல்லா ஆடியன்ஸுக்கும் போய் சேர்ந்ததுனால அந்த படம் ஒரு நல்ல ஹிட் படமா அமைஞ்சிருந்தது. ஸோ அதே மாதிரி இந்த படமும் இருக்க போதா, என்ன ஒரு கலவையில இருக்க போகுதுன்ற மாதிரி ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இந்த படத்துக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்துல என்னவெல்லாம் இருக்குதுன்றத ஆர்கேஎஃப்ஐ சைட்ல இருந்து நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். இந்த பாஸ்ட் லைஃப் கேரக்டரா இருக்கிற நம்ம தலைவர் வந்து எங்கேஜ்ல வர மாதிரியும் ஒரு விஷயம் சொல்றாங்க. நம்ம தலைவர் எங்கேஜ்ல பார்த்திருக்கோமே, எதுல பார்த்தோம், பேட்ட படத்துல பார்த்தோம், அதே மாதிரி ஜெயிலர்ல பார்த்தோம், இந்த மாதிரி ரெண்டு மூணு படங்களை இப்ப ரீசெண்டா கூலியில பார்த்தோம். அதெல்லாம் விட இன்னும் கொஞ்சம் எங்கேஜ், நான் சொல்றது ஜானிலலாம் அவர் இருப்பார் பாத்தீங்களா, ஒரு காலேஜ் லைஃப் ஸ்டைல் மாதிரி, ஜானி இந்த தில்லு முள்ளு படங்கள்லாம் இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர்லயே ஒரு தலைவர் இதுல வரதா சொல்றாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம பொறுத்திருந்து ஆர்கேஎஃப்ஐ சைட்ல இருந்து என்ன சொல்றாங்கன்றது நம்ம பார்க்கணும். இன்னொன்னு இந்த அவுட்ஃபிட் தியரி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஃபேன்ஸ் தான் நம்ம கம்பேர் பண்ணி சொல்றாங்க கைஸ். ஸோ அவுட்ஃபிட்ன்ற ஒரு படம் அதை எடுத்து பார்த்தா அதுல அவர் ஒரு ஃபேமிலி மேன், அவங்க ஃபேமிலி வந்து இருக்காங்க, அது ஒரு கேங்ஸ்டர் வராங்க, டிஸ்டர்ப் ஆகுது, அந்த ஃபேமிலியிலேருந்து தப்பிச்சு ஓடி வராங்க. இது எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமா, இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு படம் ஒரு ஹாலிவுட் படத்தோட இன்ஸ்பிரேஷன்ல எடுக்கப்பட்டது, அது லியோ. அதுவும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஹிஸ்டரி ஆஃப் வைலன்ஸ்ன்ற படத்தை ரெஃபரன்ஸா வச்சுதான் அந்த லியோன்ற கதையை வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கியிருப்பாரு. அதுக்கு அவங்க அஃபிஷியலா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, லியோ படம் வந்து ஹிஸ்டரி ஆஃப் வைலன்ஸ்ல இருந்து அதுல இருந்து நாங்க தழுவப்பட்ட ஒரு கதை தான், அதை இன்ஸ்பிரேஷனா வச்சு தான் நாங்க இந்த படம் பண்றோம் அப்படின்னு சொல்லி அதுல சொல்லிட்டாங்க. இந்த படம் வந்ததுக்கு அப்புறமா தான் இது ஹாலிவுட்ல அவங்க எல்லாம் சொல்ற மாதிரி இருக்கிற அந்த படமா இல்ல நம்ம கோலிவுட்டுக்கு ஒரு புதுசான படமா என்னன்றது போக போக நமக்கு தெரிய வரும். அதே மாதிரி கைஸ் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இதுல தலைவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி காமிக்கெல்லாம் நடிச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு மாதிரி ஸ்டைலா அந்த காமெடி ரோல் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு ஹீரோ, அதாவது அவரோட அந்த பாஸ்ட் லைஃபை மறைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு அவரால் வந்து அதுக்கு டோட்டலா கான்ட்ராஸ்டா இருக்க முடியுமோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் சூஸ் பண்ணி பண்றாருன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது என்னன்றது நம்ம அடுத்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது நம்ம பார்க்கலாம். கண்டிப்பா இந்த படம் ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டோட ஒரு பெரிய பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டோட இருக்கும்னு நினைக்கிறேன். அவருடைய நண்பர் கமல் வந்து அவரை அவரும் இவரும் சேர்ந்து மொதல் தடவை இணைஞ்சி அவரோட ப்ரொடக்ஷன்ல நம்ம தலைவர் நடிச்சு இது ஒரு பிரம்மாண்டமான படமா தயாராகி வந்துட்டு இருக்கு. இதோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ அந்த போஸ்டர் வச்சு நான் ஒன்று கண்டுபிடிச்சேன் கைஸ். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அனௌன்ஸ்மெண்ட் போஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் இப்படி அப்படி ஸ்டைலாக அப்படி இருக்காரு பார்த்தீங்களா, அந்த அந்த அவரோட அந்த ஃபோட்டோவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெட்டில் இருக்கும். அந்த பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டெனிம் கிளாத் மாதிரி இருக்கும். அதில் இருக்கிற அந்த டெக்ஸ்டோட ஃபாண்ட் பார்த்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டரி பண்ணியிருப்பாங்க இல்லையா ஷர்ட்ஸ்லலாம், அந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைன்ல இருக்கும். ஸோ இதை வச்சு படத்தோட கதை இதுவா இருக்குமோ அப்படின்னு சொல்லி ஒரு தியரிஸ் நிறைய இருக்கு. இந்த படத்தோட கதையில நம்ம தலைவரும் ஒரு டெய்லராக வராராம். ஒரு நார்மலா ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு டெய்லர், அவர் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட அப்படியே இருந்துட்டு இருக்காரு. ஆனா அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய டார்க்கான ஒரு விஷயம் இருக்கு. தலைவர் வந்து டைலரா இருக்காரு. அப்ப என்ன மாதிரி இது கதையை கோர்வே கொண்டு போவாங்கன்னு நம்ம யோசிச்சோம்னா, டைலரா இருந்துட்டு இருக்க ஒருத்தர் பேக் ஸ்டோரியில பார்த்தா கேங்ஸ்டரா இருக்காரு. கேங்ஸ்டரா இருந்தாருன்னா அப்ப அவருக்கு எவ்வளவு வில்லன்கள் இருப்பாங்க, அவங்களெல்லாம் இவர் எப்படி தாண்டி வந்தாரு, இப்ப இப்படி டைலரா வாழ்ந்துட்டு இருக்க நேரத்துல அவங்க எல்லாம் இவரை தேடி எங்க போனாங்க, இங்க தேடி வராங்களா, இந்த மாதிரி கதைக்களம் அமையுதுன்னு சொல்லி ஒரு தியரி சொல்லிட்டு இருக்காங்க. தலைவருக்கு வந்து நிறைய பேர் கதை சொல்லியிருக்காங்க. நான் இப்ப சொன்னேன் இல்லையா, நம்ம dragon director, parking director Nithilan, இது இவங்க மாதிரி எல்லாருமே பல ப்ரொடியூசர் வந்து சில பல புது டைரக்டர்களை கூப்பிட்டு கதை சொல்ல சொல்லியிருக்காங்க. ஆனாலும் நம்ம தலைவர் வந்து இந்த கதையை தான் சூஸ் பண்ணியிருக்காரு. இந்த பாஸ்ட் லைஃப் கேரக்டரா இருக்கிற நம்ம தலைவர் வந்து எங்கேஜ்ல வர மாதிரியும் ஒரு விஷயம் சொல்றாங்க. நம்ம தலைவர் எங்கேஜ்ல பார்த்திருக்கோமே, எதுல பார்த்தோம், பேட்ட படத்துல பார்த்தோம், அதே மாதிரி ஜெயிலர்ல பார்த்தோம், இந்த மாதிரி ரெண்டு மூணு படங்களை இப்ப ரீசெண்டா கூலியில பார்த்தோம். அதெல்லாம் விட இன்னும் கொஞ்சம் எங்கேஜ், நான் சொல்றது ஜானிலலாம் அவர் இருப்பார் பாத்தீங்களா, ஒரு காலேஜ் லைஃப் ஸ்டைல் மாதிரி ஜானி இந்த தில்லுமுள்ளு படங்கள்லாம் இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேரக்டர்லயே தலைவர் இதுல வரதா சொல்றாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டான ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம பொறுத்திருந்து ஆர்கேஎஃப்ஐ சைட்லேருந்து என்ன சொல்றாங்கன்றது நம்ம பார்க்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம திரைக்குறள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட தாட்ஸ் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நீங்க நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, ஏன்னா அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நீங்க நெட் ஆன் பண்ண உடனே கிடைக்கும். ஓகேவா? Thank you guys, signing off from V K.